ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பத்தாம் வகுப்பு பாடநூலில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் உள்ள எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் அப்படிங்கிறதுல சொல்லிலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். எழுத்திலக்கணத்தில் போன வகுப்பில் நம்ம பார்த்தோம், எழுக்கு எழுத்திலக்கணம் என்ன அப்படிங்கிறத முழுமையான வீடியோவாக நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நாம் சொல் இலக்கணத்தோட விளக்கத்தை முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க, சொல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பதம், மொழி, கிளவி என்பன சொல் என்னும் பொருள் தரக்கூடிய வேறு சொற்கள். பதம் அப்படின்னா என்ன? பதம்னாலும் சொல் அப்படின்னு தான் பொருள். இந்த பதம் அப்படிங்கிறத பகுபதம், பகாப்பதம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். அடுத்து மொழி அப்படின்னாலும் சொல் அப்படின்னு தான் பொருள். மொழி பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும் அப்படின்னு பார்க்குறோம். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அடுத்து கிளவி. கிளவினாலும் சொல் அப்படின்னு தான் பொருள். கிளவி அப்படிங்கிறத இரட்டை கிளவி அப்படிங்கிற வடிவத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போ சொல் அப்படிங்கிறதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஓர் எழுத்து தனித்து நின்றோ ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருமாயின் அது சொல் எனப்படும். இப்போ ஓர் எழுத்து தனித்து நின்று பொருள் தரக்கூடியதை ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு தமிழில் நாம் சொல்லுவாங்க. அது என்னென்ன அப்படின்னு ஒரு கொஞ்சமாக உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடிய சில எழுத்துக்களை மட்டும் நான் உங்களுக்காக கொடுத்துருக்குறேன். வாங்க பார்க்கலாம். கை, my, தை, பை, மா, ஆ, இ, பூ, தி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து வந்து அதற்குரிய பொருளை நமக்கு விளக்கமாக தரக்கூடியதாக இருக்குது. இதை நாம் சொல் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் சொல்லலாம் அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு எத்தனை வேணாலும் வரலாங்க. ஆனால் அவை பொருள் பொதிந்ததாக இருக்க வேண்டும். இப்போ ரெண்டு எழுத்து கொண்ட சொல் பார்த்தீங்கன்னா சான்று கண், மூன்று எழுத்து கொண்டது மூக்கு, நான்கு எழுத்து கண்ணன், ஐந்து எழுத்து இமயமலை. இந்த மாதிரி எண்ணற்ற சொற்களை நம்ம பார்க்குறோங்க. இப்போ சொல் அப்படிங்கிறது ஓர் எழுத்து தனித்து நின்றோ ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருமாயின் அது சொல் எனப்படும் அப்படிங்கிறத பார்க்குறேங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த சொல் அப்படிங்கிறது எதுல எல்லாம் வரும், எது எதில் வரக்கூடியதாக இருக்குது, எதை நமக்கு விளக்கும் அப்படிங்கிற செய்தியை நாம் இங்கே பார்க்குறோங்க. உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். இரு திணை, ஐம்பால், மூவிடம், உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, வெளிப்படை, குறிப்பு.
இது எல்லாமே சொல் நமக்கு உணர்த்துதுங்க. இப்போ இதை விளக்கமாக பார்க்கலாங்க. இரு திணை அப்படிங்கிறது உயர்திணை, அக்ரிணை. ஐம்பால் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். மூவிடம் தன்மை, முன்னிலை, படர்க்கை. உலக வழக்கு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு. செய்யுள் வழக்குங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கு. வெளிப்படை அப்படிங்கிறது இப்போ நாம் நேரடியாக பேசக்கூடியதாங்க. நம்ம கேட்ட உடனே பொருள் புரிஞ்சுக்கக்கூடியது மாதிரியான தொடர்கள் தான். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நான் தண்ணீர் குடித்தேன். இதை கேட்ட உடனே நமக்கு பொருள் எளிமையாக புரியுதுங்க. இது வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்தக்கூடிய தொடர். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறிப்பு. குறிப்பால் பொருளை உணர்த்தக்கூடியது. தயிர் குடம். தயிர் குடம் அப்படிங்கிறது தயிரை உடைய குடம் அப்படிங்கிற விளக்கத்தை நமக்கு கொடுக்குதுங்க. தயிர் குடம் அப்படிங்கிறது குறிப்பாக வந்து தயிரை உடைய குடம் அப்படிங்கிற விளக்கத்தை நமக்கு கொடுக்குது. அப்போ இருதிணை, ஐம்பால், மூவிடம், உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, வெளிப்படை, குறிப்பு இதனை அடிப்படையாக கொண்டு வருவது சொல் அப்படிங்கிற விஷயத்தை நாம் இங்கே பார்த்தோங்க. அடுத்து நமக்கு பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய விளக்கங்களை மேற்கொண்டு நம்ம பார்க்கலாங்க. இந்த பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இங்கே பார்த்துட்டோம். அது எதெல்லாம் கொண்டு வருகிறது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மூவகை மொழி. மொழி மூவகைப்படும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மொழி மூன்று வகையாக அமையும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் நன்னூலோட சூத்திரம் ஒன்று நம்ம கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பல பொருளன, பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நன்னூல்லேருந்து இந்த பாடல் வந்திருக்குது. இந்த பாடல் வரியை கொடுத்து எந்த நூல் அப்படின்னு கேட்டால் நன்னூல் அப்படின்னு எழுதிடணுங்க. ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பல பொருளன, பொது இருமையும் ஏற்பன. அப்போ பொது மொழிங்கிறது தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமையக்கூடியது. இதோட விளக்கத்தை தான் நாம் இங்கே கீழே பார்க்க போகிறோங்க. தனிமொழினா என்னன்னு நாம் இப்போ பார்க்கலாங்க. தனிமொழி அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். சான்று பார்த்தீங்கன்னா கண், படி. இப்போ கண் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு உறுப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியுதுங்க. அதே மாதிரி படி அப்படிங்கிறதும் சொன்ன உடனே பொருள் புரியுதுங்க. இந்த கண் படி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பகாபதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகா அப்படின்னா பிரிக்க இயலாத, பதம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம் சொல் அப்படின்னு பொருள். அப்போ பகாபதம் அப்படின்னா பிரிக்க இயலாத சொல். கண், படி அப்படிங்கிற இந்த சொற்கள் மேலும் பிரிக்க இயலாத சொற்கள் அப்படின்னு பொருளுங்க. அடுத்தது கண்ணன், படித்தான். இந்த இரண்டு சொற்களும் பகுபதம். பகு அப்படின்னா பிரிக்கக்கூடிய, பதம் அப்படின்னா சொல். பிரிக்கக்கூடிய, பிரித்தால் பொருள் தரக்கூடிய சொல் தான் பகுபதம். ஓகே, இப்போ தனிமொழின்னு என்னன்னு நம்ம பார்த்துட்டோங்க. அடுத்தது நம்ம தொடர்மொழியை பார்க்கலாங்க. தொடர்மொழி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. இப்போ நாம் கண் அப்படிங்கிறத தனிமொழின்னு பார்த்தோம், கண்ணன் அப்படிங்கிறதும் தனிமொழின்னு பார்த்தோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் சேர்ந்து வந்தால் தான் தொடர்மொழி அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. கண்ணன் வந்தான், இரண்டு சொற்கள் சேர்ந்து வந்திருக்குதுங்க. அப்போ இது ஒரு தொடர். மலர் வீட்டுக்கு சென்றால், மூன்று சொற்கள் சேர்ந்து வந்திருக்குதுங்க. அப்போ இது ஒரு தொடர். அப்போ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருமாயின் அது தொடர்மொழி எனப்படும். அடுத்து நம்ம பொதுமொழியை பார்க்கலாங்க. பொதுமொழி ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும். இப்போ நாம் ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தா தனிமொழின்னு பார்த்தோங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தந்தா தொடர்மொழின்னு பார்த்தோங்க. இங்கே பொதுமொழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்று பார்த்தா இன்னும் உங்களுக்கு விளக்கமாக புரியுங்க. இப்போ நம்ம சான்று பார்க்கலாம். எட்டு, வேங்கை அப்படிங்கிற ரெண்டு சான்றுகள் நமக்கு பொதுமொழிக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒன் மார்க்கில் கேட்பாங்க. பொதுமொழிக்கான சான்று கேட்கும்போது நாம் எட்டு அல்லது வேங்கை என்ன இருக்குதா நம்ம எழுதிக்கலாங்க. எட்டு அப்படிங்கிறது எப்படி தனிமொழி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு அப்படிங்கிறத தனியாக நம்ம எடுத்துக்கும் போது எட்டுங்கிற எண்ணை நமக்கு குறிக்குதுங்க. இந்த எட்டு அப்படிங்கிற சொல்ல ரெண்டாக பிரிச்சிங்கன்னா எல் கூட்டல் தூ அப்படின்னு வருங்க. இதோட இப்போ ரெண்டு சொல் சேர்ந்து வருதுங்க. இது தொடர்மொழி. எல் கூட்டல் தூ அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லை உன், தூ அப்படின்னா உன் அப்படின்னு பொருளுங்க. எல்லை உன் அப்படின்னு தொடர்மொழியாக நமக்கு வருதுங்க. அடுத்தது வேங்கை அப்படிங்கிறது தனியாக பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்தை குறிக்கும். அதுவே அதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா வேம் கூட்டல் கை, வேகின்ற கை அப்படின்னு தொடர்மொழியாக நமக்கு வருதுங்க. இப்போ இதை ரெண்டையுமே தனியாக பார்த்தீங்கன்னா எட்டுங்கிறது ஒரு எண்ணையும் வேங்கை அப்படிங்கிறது ஒரு மரத்தையும் குறிக்கக்கூடியதுங்க.
இதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா எல் கூட்டல் தூ எல்லை உன் அப்படின்னும், வேம் கூட்டல் கை வேகின்ற கை அப்படின்னும் தனி மொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் இதை நாம் பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோங்க. இப்போ உங்களுக்கு தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொழில் பெயர்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. தொழில்னாலும் வினைனாலும் செயல்னாலும் ஒன்று தானுங்க. மூணுமே ஒரே பொருள் கொண்ட சொற்கள் தான். இப்போ நம்ம தொழில் பெயரை பார்க்க போகிறோம். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழில் பெயர் எனப்படும். இதில் குறிக்கக்கூடிய எண் அப்படிங்கிறது ஒருமையா இருமையா அப்படிங்கிறத பற்றி வருங்க. இடம் அப்படிங்கிறது தன்மை முன்னிலை படர்க்கை, காலம் அப்படிங்கிறது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், பால் அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழில் பெயருங்க. இப்போ சான்று பார்க்கலாங்க. ஈதல், நடத்தல். இப்போ இந்த ரெண்டு சான்றில் பார்த்தீங்கன்னா ஈதல்னா கொடுத்தல், நடத்தல்னா நமக்கு தெரியுங்க. இப்போ இது எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தரா ரெண்டு பேரா எத்தனை பேர் கொடுத்தாங்க அல்லது நடந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. இடம் பார்த்தீங்கன்னா தன்மையா முன்னிலையா படற்கையாங்கிறது இதில் காட்டப்படலைங்க. அடுத்தது காலம், நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா அப்படிங்கிறதும் தெரியாதுங்க. பால் பார்த்தீங்கன்னா ஆண்பாலா பெண்பாலா அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. இப்படி எண், இடம், காலம், பால் இதை எதையுமே குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழில் பெயருங்க. அடுத்தது விகுதி பெற்ற தொழில் பெயர்களை பற்றி நம்ம பார்க்கலாங்க. விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர் எனப்படும். வினையடிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, வேர் சொல்லை தான் வினையடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேர் சொல்லோட விகுதி சேர்றதுனால விகுதி பெற்ற தொழில் பெயராக மாறுதுங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்கலாங்க. வினையடி, நட, வாழ், ஆள், செய், உன், பார், இது எல்லாமே வேர் சொற்கள் தாங்க. அதை தான் நம்ம வினையடின்னு சொல்கிறோம். அடுத்தது இதோட விகுதி சேருதுங்க. அந்த விகுதி சேரும்போது அது விகுதி பெற்ற தொழில் பெயராக மாறுதுங்க. நட கூட்டல் தல் நடத்தல், வாழ் கூட்டல் கை வாழ்க்கை, ஆள் கூட்டல் அல் ஆளல். அடுத்து ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். இப்போ சான்று பார்த்தீங்கன்னா நட அப்படிங்கிறது வினையடிங்க. அது நடை, நடத்தல். இப்படி நட அப்படிங்கிற ஒரு வினையடி நடை, நடத்தல் அப்படிங்கிற பல விகுதிகளை ஏற்று வரும் அப்படிங்கிறது இதில் பார்க்குறேங்க. அடுத்து எதிர்மறை தொழில் பெயர்.
எதிர்மறை தொழில் பெயர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை பொருளில் வரக்கூடியதாங்க எதிர்மறை தொழில் பெயர். இப்போ நடத்தல் அப்படின்னா தொழில் பெயருங்க. நடவாமை அப்படின்னா எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறைனா என்ன பொருள்னா செயல் நிகழாமையை குறிப்பது எதிர்மறைங்க. அப்போ எதிர்மறை தொழில் பெயர்னா நடவாமை, கொல்லாமை, வாழாமை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை பொருளை தரக்கூடிய தொழில் பெயர்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதநிலை தொழில் பெயர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இந்த முதநிலை தொழில் பெயர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயராதல் முதநிலை தொழில் பெயராகும். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயராதல் முதநிலை தொழில் பெயராகும். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வேர்ச்சொல் அப்படியே தொழிலை உணர்த்தி வருவது, விகுதி பெறாமல் வேர்ச்சொல் மட்டுமே தொழிலை உணர்த்தி வருவது முதநிலை தொழில் பெயர். இங்கே பார்த்தீங்கன்னா தட்டு, உரை, அடி அப்படிங்கிற சொற்களை கொடுத்துருக்குறாங்க. இந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படிங்கிற பொருள்களை நமக்கு தருகிறது. அதனால் இதை நாம் முதல் நிலை தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்கிறோம். விகுதி பெறவில்லை எனினும் அந்த தொழிலை நமக்கு உணர்த்தி வருவதால் இது முதநிலை தொழில் பெயர் எனப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா முதநிலை திரிந்த தொழில் பெயர். திரிதல் அப்படின்னாவே மாற்றம் பெறுதல் அப்படின்னு பொருளுங்க. விகுதி பெறாமல் முதநிலை திரிந்து வரும் தொழில் பெயர் முதநிலை திரிந்த தொழில் பெயர் ஆகும். இப்போ நாம் கீழே பார்க்கலாங்க. அட்டவணையில் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. இப்போ தொழில் பெயர் பார்த்தீங்கன்னா கெடுதல், சுடுதல் அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. அதோட முதநிலை பார்த்தீங்கன்னா முதநிலைங்கிறது வேர் சொல்லுங்க, கெடு, சுடு அப்படிங்கிறத இதோட வினையடி வேர் சொல்லுங்க. இப்போ முதநிலை திரிந்த தொழில் பெயர். திரிதல்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க, மாற்றம் பெறுதல்னு பொருளுங்க. இப்போ கெடு, சுடு அப்படின்னு இருக்கக்கூடிய முதநிலை சொற்கள். கெடு என்பது கேடு, கெடு கே அப்படிங்கிற குரில் கே அப்படிங்கிற நெடிலா மாறி கேடு, சுடு அப்படிங்கிறது சூடு அப்படின்னு மாறி இருக்குதுங்க. இதுதான் முதநிலை திரிந்த தொழில் பெயர், குரில் நெடிலாக மாற்றம் பெற்று வந்துள்ளது. அடுத்து நம்ம வினையாளனையும் பெயரை பார்க்கலாங்க. இப்போ வினையாளனையும் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாளனையும் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களிலும் வரும். வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமியாழ்வார். இதில் பார்த்தீங்கன்னா வருதல், பொறுத்தல் அப்படிங்கிறது தான் தொழில் பெயருங்க. இந்த தொழில் பெயர் தன் தொழிலை மட்டும் உணர்த்தாமல் தொழிலை செய்த கருத்தாவையும், வந்தவர் அவர், பொறுத்தார் பொறுத்தவர் அவர், அந்த தொழிலை செய்த கருத்தாவையும் தன் உடன் உணர்த்தி வருவதால் இதனை வினையாளனையும் பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நாம் தொழில் பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ தொழில் பெயர் பார்த்தீங்கன்னா வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். இங்கே தொழில் பெயர் அந்த தொழிலை மட்டும்தான் குறிக்குதுங்க. வினையாளனையும் பெயர் பார்த்தீங்கன்னா தொழிலை செய்யும் கருத்தாவையும் தன்னுடன் உணர்த்தி வருகிறது. வந்தவர், பொறுத்தார் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது தொழில் பெயர் பார்த்தீங்கன்னா காலம் காட்டாது. ஓடுதல், நடத்தல், அதில் காலம் தெரியுதுங்களா? தெரியாது. ஆனால் வினையாளனையும் பெயர் பார்த்தீங்கன்னா காலம் காட்டும். அடுத்தது தொழில் பெயர் படற்கைக்கே உரியது. வினையாளனையும் பெயர் மூவிடத்திற்கும் உரியது. இங்கே எடுத்துக்காட்டு தொழில் பெயருக்கு பார்த்தீங்கன்னா பாடுதல், படித்தல், நடித்தல், ஓடுதல், ஆடுதல், இப்படி எல்லா செயல்களுமே தொழில்தாங்க. வினையாளனையும் பெயருக்கு சான்று பார்த்தீங்கன்னா பாடியவள், படித்தவர், நடித்தவர். அந்த தொழில் பெயர் தொழிலை செய்த கருத்தாவையும் தன்னுடன் உணர்த்தி வருவதால் அதை நம்ம வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் நாம் மொழியை பற்றி பா சொல்லை பற்றி பார்த்தங்க. சொல் அப்படிங்கிறதும் மொழி அப்படிங்கிறத பற்றியும் இந்த பகுதியில் நாம் தெளிவாக பார்த்துருக்குறோம். அதுக்கடுத்து தொழில் பெயர், வினையாளனையும் பெயர்களையும் இந்த பகுதியில் தெளிவாக பார்த்துருக்குறோம். எளிமையான சான்றுகளோடு நம்ம பார்த்துருக்குறோம். இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த வகுப்பில் நாம் இயல் இரண்டுக்கான இலக்கணங்களை பார்க்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.